குருவே சரணம். 26/7/2025 ஆடி மாதம் 10ஆம் தேதி சனிக் கிழமை. இன்னைக்கு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்கள் மனசில் கடுமையான வலி வேதனைகள் நிறைஞ்சிருக்கும். அதனால் உங்கள் புத்தி யோசனைகள் எல்லாமே வழக்கத்துக்கு மாறாக இருக்கும். மாமன் மச்சான் சொந்த பந்தம் கூட இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறான போக்கை கடைபிடிப்பீங்க. அது உங்களுக்கு ஆதாயம் தராது. அது மாதிரி ஒரு தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயங்கள், ஒரு வீடு மனை ஒரு அக்ரிமெண்ட் போடுறது, இது சார்ந்த விஷயங்கள் வந்து இன்னைக்கு ஒரு வழக்கத்துக்கு மாறான போக்கை கடைபிடிப்பு பார்ப்பீங்க. அது உங்களுக்கு ஆதாயம் தராது. முக்கியமாக ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு முத முதல்ல பேசுறது, அது சார்ந்த ஒரு மொபைலில் பேசுறது, ஒரு கடித போக்குவரத்துக்கள், ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறது, முதல் முதல்ல போய் பார்க்கறது, இது சார்ந்த விஷயங்கள்லாம் இன்றைக்குமே உங்களுக்கு செட் ஆகாது. அதனால் முக்கியமாக இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை முதல் முதல்ல பேசுறதை இன்னைக்கு தவிர்த்துருங்க. இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் எடுக்கணும். மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை பதிவு செஞ்சு நீங்கள் கன்சல்ட் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.